தின்னுக்கிட்டு இருந்தால் இது இனப்பெருக்கம் பண்ணுறதுன்னா இதை நினச்சதுன்னா இதே ரெண்டாக மாறும்.
இதுவே இன்னொரு ஒரு Amoeba தேவையில்லையா கூட சேர்றதுக்கு?
தேவையில்லை. அப்படி நினச்சதுன்னா ரெண்டாக செல் டிவிஷன் ரெண்டாக மாறிடும்.
சரி.
இது என்ன பண்ணுன்னா ரத்தத்தில் கலந்துக்கிட்டு உடம்பு பூரா சுற்ற ஆரம்பிக்கும். ரத்தத்தில் கலந்துருச்சுன்னா உடம்பு பூரா சுத்தம் எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் ரெண்டாக மூணாக மாறும். முதல்ல வந்து ஒரு கால்சிபிக், அதாவது ஒரு சுண்ணாம்பு கல்லில் சொன்ன மாதிரி திக்காக இருக்கும்.
சரி.
இப்போ நல்ல வளர்ச்சி அடைஞ்ச உடனே ஜெல்லு மாதிரி ஒரு இது எப்படி ஒரு என்ன சொல்லலாம், ஜெல்லி
ஒரு அடர்த்தியா நீர் கலந்த மாதிரி ஒரு திரவமும் உதிரமும் கலந்த மாதிரி.
ஒரு அதுக்கு ஜெல்லிக்கு என்ன சொல்கிறது, ஜெல்லி ஃபிஷ்ஷுன்னெலாம் சொல்லுவோம்ல, ஒரு ஜெலட்டின், இந்த ஜவ்வு மிட்டாய்லாம் சொல்லுவோம்ல, அது மாதிரி ஆகிடும்.
ஆமா.
அது மாதிரி ஆகி முதல்ல வந்து இறுக்கி ஒரு கல்லால் செஞ்ச இது மாதிரி இருக்கும்.
ம்.
அங்கே போய் எங்கே வேணாலும் அது ரத்தத்தில் கலந்து அது எங்கே வேணாலும் போகும்.
ஒரு நெகிழி மாதிரி ஆயிடும்.
மூளையிலெல்லாம் போச்சுன்னா மூளையிலெல்லாம் நல்லா செல்லெல்லாம் நல்லா வசதியான.
ம்.
Taste Daily. Taste the Daily.